Praise Lord. ஆண்டவரும் இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால உங்கள் யாவருக்கும் என்னுடைய மனமார்ந்த அன்பின் வாழ்த்துக்களையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அருமையான இந்த நாளிலும் கூட இந்த 4ஆம் மாதம் பறந்து பிரைஸ் லார்ட் முதல் வாரமாக இந்த தேவனுடைய வார்த்தை நான் உங்களுக்கு பிரைஸ் லார்ட் கொண்டு வரும்படியாய் விரும்புகிறேன். செட்டைகளின்_நிழல் என்கிற தலைப்பில் பிரைஸ் லார்ட் செவ்வாய்க்கிழமை தோறும் மாலை 6:30 மணி போல தேவனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு வருகிறோம். தேவனுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டு வருகிற பிரியமானவர்களே, தேவன் உங்களை நிறைவு ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் சுகமாக இருப்பீங்க என்பதை நான் நம்புகிறேன். உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆண்டவர் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களையும் உங்கள் தொழிலையும் வேலையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. Praise Lord. தேவனுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அமர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிற பிரைஸ் லார்ட், எந்தெந்த சூழ்நிலையில் நீங்கள் இருந்து தேவனுடைய வார்த்தையை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க, கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க என்பதை தேவன் அறிவார். ஆகையால் தேவனுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு பிரைஸ் லார்ட் ஒரு நிறைவான சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் பிரைஸ் லார்ட் தேவன் உங்களுக்கு நிறைவாய் தருவாராக. இந்த அருமையான இந்த நாளிலும் கூட செட்டைகளின்_நிழல் இந்த தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை நாம் கேட்டுக்கொண்டு வருகிறோம். இன்றைக்கும் இந்த 4ஆம் மாதத்தில் பிரைஸ் லார்ட் இந்த நேரத்திலும் கூட ஒரு வார்த்தை நான் உங்களுக்கு தரும்படியாய் விரும்புகிறேன். 2 சாமுவேலின் புத்தகம் 9ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். தாவீது அவனை பார்த்து, நீ பயப்படாதே, உன் தகப்பனாகிய யோனத்தான் நிமித்தம் நான் நிச்சயமாய் உனக்கு தயவு செய்து உன் தகப்பனாகிய சவுலின் நிலங்களை எல்லாம் உனக்கு திரும்ப கொடுப்பேன். நீ என் பந்தியில் நித்தம் அப்பம் புசிப்பாய் என்றார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த வேத பகுதியானது தாவீது யோனாத்தானுடைய மகன் மேவிபோசேத் என்று சொல்லப்படுகிற இந்த மனிதனுக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தையாக நாம் பார்க்கிறோம். தாவீதும் யோனத்தானும் நெருங்கின நண்பர்களாய் இருந்தாங்க. ஒளிவு மறைவு இல்லாமல் டீஃபான ரொம்ப நெருக்கமான, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், எல்லாவற்றிலேயும் ஒரு சிறந்த நல்ல நண்பர்களாய் இவங்க இருந்திருக்கிறாங்க வேதத்தில். அப்படி இருக்கும்போது தாவீதும் யோனத்தானும் இப்படிப்பட்ட நெருக்கமான ஒரு நல்ல நண்பர்களாய் அவர்கள் இருந்து பிரைஸ் லார்ட் வேதத்தில் அவங்க இடம் பெற்றிருக்கிறாங்க. அந்த வகையில் தாவீதினுடைய மாமனார் சவுல் தாவீதுக்கு விரோதமாய் சில காரியங்களும் பல விரோதமான செயல்களும் எழும்பி செய்தாலும் அந்த வார்த்தையை யோனத்தான் மறைக்காமல் தாவீதினிடத்துல, என் தகப்பனார் உன்னை சாகடிக்கும்படி கொல்லும்படி வகை தேடுறாரு, ஜாக்கிரதையை உன்னை காத்துக்கோ அப்படின்னு சொல்லி சில சில விஷயங்களை சில சில நேரத்தில் இந்த தாவீதுக்கு அப்பப்ப இந்த வார்த்தைகளை கொடுத்து வந்து தாவீதினுடைய உயிருக்குயிரான நண்பனை அவர் காப்பாற்றி வந்தார். அந்த வகையில் நாம் பார்க்கும்போது இந்த தாவீதுக்கு நெருக்கமான நண்பனாய் இருந்த யோனத்தான், பிரைஸ் லார்ட், சவுலினுடைய மகன், இப்படி இருக்கும்போது சவுல், யோனத்தான் இப்படிப்பட்ட நபர்கள் ஒரு யுத்தத்தில் அவர்கள் யுத்தம் பண்ணி கொண்டிருக்கும் போது, யுத்தம் நடந்து கொண்டிருக்கும் போது இந்த யோனத்தானுடைய மகன் 5 வயதாக இருக்கும்போது அவனை அழைத்து கொண்டு ஓடுறாங்க. அப்படி அவனை அழைத்து கொண்டு ஓடுகிற சமயத்தில் அவன் விழுந்து 2 கால்களும் முடவனாக்கப்பட்ட நிலைமையில அவன் இருந்து, கால் முடவனாக அவன் இருந்து பிரைஸ் லார்ட் செயல்பட்டதாக நாம் பார்க்கிறோம். அதுக்கு பிறகு அவனை எடுத்து பிற்பாடு வளர்த்து ஆளாக்கி திருமணம் முடித்து அவனுக்கு மீகா என்கிற ஒரு புள்ள பிறந்து அவனுடைய வாழ்க்கை அழகாய் இப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் அழகாய் போய் கொண்டிருக்கிறது. அந்த நேரத்திலும் கூட தாவீது தனக்கு யோனத்தான் செய்த நன்மைகளை ஆசீர்வாதங்களை அவர் நினைத்து, யோனத்தானுடைய குடும்பத்தில் யாராகிலும் இருக்கிறார்களா பாருங்கள், நான் அந்த குடும்பத்துக்கு ஒரு நன்மையை செய்தாக வேண்டும் என்று சொல்லி தாவீது ஆட்களை அனுப்புகிறார். சவுலும் யுத்தத்தில் இறந்து போறாரு. சவுலுடைய மகன் யோனத்தானும் யுத்தத்தில் மடிந்து போகிறார். முடமனாய் இருக்கிற இந்த மேவிபோசேத் இப்ப அவர் இந்த பூமியில அவர் இருக்கிறத கண்டுபிடித்து தாவீதினிடத்துல வந்து சொல்றாங்க, முடவனாய் இருக்கிற யோனத்தானுடைய மகன் மேவிபோசேத் என்று சொல்லுகிற ஒரு மனுஷன் இருக்கிறான், அவனுக்கு ஒரு வழி இல்லை வாழ்வதற்கு என்று சொல்லி பல வகையில பல சூழ்நிலையில இந்த மேவிபோசேத்தை குறித்து தாவீதினிடத்துல இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தாவீது தன்னுடைய உயிர் நண்பனான யோனத்தானுக்கும் யோனத்தான் குடும்பத்தாருக்கும் ஒரு நன்மையை செய்ய வேண்டும் என்று சொல்லி நினைச்ச அந்த விதத்துல இப்பொழுது இந்த மேவிபோசேத்துக்கு ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்று சொல்லி அவனை அழைத்து வர சொல்லி தாவீது இந்த மேவிபோசேத்துக்கிட்ட சொல்றாரு. அந்த சொல்ற வார்த்தையை தான் இப்பொழுது நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். தாவீது அவனை பார்த்து, நீ பயப்படாதே, உன் தகப்பனாகிய யோனத்தான் நிமித்தம் நான் நிச்சயமாய் உனக்கு தயவு செய்து உன் தகப்பனாகிய சவுலின் நிலங்களை எல்லாம் உனக்கு திரும்ப கொடுப்பேன், நீ என் பந்தியில் நித்தம் அப்பம் புசிப்பாய் என்றார். ஹல்லேலூயா. ஒரு மனிதன் ஒரு மனிதனுக்கு தயை காட்டி இறங்கி உதவி செய்வார்களேயானால், உன்னையும் என்னையும் படைத்த தேவன், உன்னையும் என்னையும் ரட்சித்த தேவன் நமக்கு அவர் தயை செய்யாமல் இருப்பாரோ? இரக்கம் செய்யாமல் இருப்பாரோ? நமக்கு இறங்காமல் இருப்பாரோ? கண்டிப்பா இறங்குவார். தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையானவர்களே, இந்த ஜெபம் டிவி வாயிலாக இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறவர்களே, தேவன் உங்களுக்கும் தயை செய்ய அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த வேத புத்தகத்துல தாவீது ஒரு மனுஷனுக்கு பிரைஸ் லார்ட் ஒரு தயை செய்து ஒரு நன்மைகளை செய்கிற ஒரு காரியமாக இதில் நாம் பார்த்தாலும், தேவனாகிய கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு தயவு செய்ய எவ்வளோ வல்லமை உள்ளவர் என்பதை தான் நான் உங்களுக்கு சொல்லும்படியாய் விரும்புகிறேன். ஆதலால் இந்த நேரத்திலும் கூட இந்த செட்டைகளின் நிழலில் வந்து தேவனுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, நீ பயப்படாதே, நான் நிச்சயமாய் உனக்கு தயவு செய்வேன். இந்த வார்த்தை தாவீது மேவிபோசேத்துக்கு சொல்லப்பட்ட ஒரு வார்த்தையாய் இருந்தாலும், இப்பொழுது தேவனாகிய கர்த்தர் உன்னை பார்த்து சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் நிச்சயமாய் உனக்கு தயவு செய்வேன் என்று. எந்த விஷயத்துல எந்த காரியத்துல உங்களுக்கு தயவு செய்ய வேண்டும் என்று தேவன் அவர் உங்களுக்கு இறங்க வேண்டும் என்று நீங்க நினைச்சிருக்கிறீங்களோ, விரும்புகிறீங்களோ, அந்த விஷயத்துல அந்த காரியத்துல தேவன் உங்களுக்கு இறங்கி உங்களுக்கு தயவு செய்து உங்களுக்கு ஒரு அற்புதங்களை செய்யும்படியாய் அவர் காத்திருக்கிறார். நம்முடைய தேவன் அப்படிப்பட்ட தேவன். ஒரு நாளிலே சொல்லுவோமா? ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். தேவ பிள்ளைகளே, பிரைஸ் லார்ட். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஊழியக்காரர்களே, ஆண்டவர் அறியாத ஜனங்களாய் இருந்தாலும் உங்களுக்கு இந்த வார்த்தை நான் உங்களுக்கு தருகிறேன். நீங்க பயப்படாதீங்க. ஆண்டவர் சொல்றாரு, நான் நிச்சயமாய் உனக்கு தயவு செய்வேன். ஒருவேளை வியாதியில நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். ஒருவேளை பிரைஸ் லார்ட், நீங்கள் கைவிடப்பட்ட சூழ்நிலையில நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை கடன்ல நீங்கள் அவமானப்பட்டு நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். ஒருவேளை பிரைஸ் லார்ட், எல்லா மக்க மனுஷர்களால நீங்கள் கைவிடப்பட்ட சூழ்நிலையில நீங்கள் இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி கிடைக்காத அரசாங்க வேலையாக இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பிரைஸ் லார்ட் விரும்பி விரும்பி முயற்சி செய்து முயற்சி செய்து கிடைக்காத ஒரு லோனாக இருக்கலாம், கிடைக்காத ஒரு பணமாக இருக்கலாம், கிடைக்காத ஒரு நலமாக இருக்கலாம், கிடைக்காத ஒரு வீடாக இருக்கலாம், கிடைக்காத ஒரு காரியங்கள் நீங்கள் எதுவாக இருந்தாலும் தேவனாகிய கர்த்தர் இந்த மாலை நேரத்தில் ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். பிரியமானவர்களே, நீ பயப்படாதே, நான் நிச்சயமாய் உனக்கு தயவு செய்வேன், தயவு செய்வேன். டாக்டர் உங்களை கைவிட்டுட்டாங்களா? மருத்துவர்கள் முடியாதுன்னு சொல்லிட்டாங்களா? கவலைப்படாதீங்க. தேவன் உங்களுக்கு தயவு செய்தால், தேவன் உங்களுக்காக இறங்கினால், இயேசு உங்களுக்காக இறங்கினால், பிரைஸ் லார்ட், தேவன் அவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நீங்க நம்பி இருக்கிறவர்கள், நீங்க சார்ந்து இருக்கிறவர்கள் ஒருவேளை உங்களை ஒதுக்கி வைக்கலாம், உங்களுக்கு தேவையானதை செய்யாமல் இருக்கலாம், நீங்க விரும்புகிறத உங்களுக்கு கொடுக்காமல் இருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். எதை குறித்து நீங்க கவலைப்படாதிருங்கள். ஆண்டவர் சொல்றார், நீ பயப்படாதே. எந்த காரியத்தை குறித்து நீ பயப்பட்டு கொண்டிருக்கிற, எந்த காரியங்களை குறித்து நீ பயப்பட்டு கொண்டிருக்கிற, திகைத்து கொண்டிருக்கிற, பிரைஸ் லார்ட், எந்த காரியங்களை குறித்து நீ கலங்கி கொண்டிருக்கிற, பிரைஸ் லார்ட், நீ பயப்படாதே, நீ பயப்படாதே, நான் நிச்சயமாய் உனக்கு தயவு செய்வேன் என்று. வேதத்துல யோசேப்பு என்கிற ஒரு மனுஷன் வருகிறார். ஆதியாகமத்தின் புத்தகம் 39ஆம் அதிகாரம் 1-4 வசனங்களை நாம் வாசிக்கும் போது, யோசேப்பு என்கிற ஒரு மனுஷன் தகப்பனாலே, தாயாராலே, கூட பிறந்த சகோதரர்களாலே, உற்றார் உறவினர்களாலே, அவன் நம்பியிருந்த மக்க மனுஷால்கிட்ட இருந்து அவனுக்கு இரக்கம் கிடைக்காம, அன்பு கிடைக்காம, பாசம் கிடைக்காம, அரவணைப்பு இல்லாம ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதனாய் இயேசுவை, தேவனை சார்ந்து கொண்டு பிடித்து கொண்டு, பிரைஸ் லார்ட், அவர் தனிமையான ஒரு மனுஷனாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த வாழ்ந்து கொண்டிருக்கிற நேரத்துல இந்த யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தார். வேதத்துல நாம் வாசிக்கிறோம், ஆதியாகமத்தின் புத்தகம் 39 1-4 வசனங்களை நாம் வாசிக்கும் போது கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். முதலாவதாக யோசேப்பு குறித்து தான் ஒரு 3 காரியங்கள். அதுல முதலாவதாக போர்த்திபர் என்கிற ஒரு அதிகாரி, அந்த போத்திபர் என்கிற அந்த மனுஷனிடத்துல யோசேப்புக்கு தயவு கிடைக்கிறது. ஹல்லேலூயா. இரண்டாவதாக ஆதரவு இல்லாத, அன்பு இல்லாத, தாய் தகப்பனார் இல்லாம, நண்பர்கள் இல்லாம, எந்த மனிதர்களுடைய சப்போர்ட் இல்லாம இருக்கிற இந்த யோசேப்புக்கு இரண்டாவதாக 39ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, பிரைஸ் லார்ட், இந்த யோசேப்புக்கு சிறைசாலை தலைவனிடத்திலிருந்து ஒரு தயவு கிடைக்குது. சிறைசாலைக்கு போறார் அவரு. அந்த சிறைசாலைக்கு அவர் போயிருந்தாலும் இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறைசாலைக்கு போகிறாங்க, வக்கீலை வச்சு எடுக்கிறாங்க, மற்ற தெரிஞ்சவங்களை வச்சு வெளியில கொண்டு வராங்க. ஆனால் அந்த நாட்களிலே யோசேப்பினுடைய காலத்துல இப்பேற்பட்ட காரியங்கள் ஒன்றும் இல்லாததுனால ஆண்டவரே சிறைசாலையினுடைய தலைவனிடத்துல யோசேப்புக்கு ஒரு தயவு கிடைக்க செய்தார். வெளியே வந்தார். ஒரு சொல்லுவோம் ஹல்லேலூயா. மூன்றாவதாக யோசேப்புக்கு 40ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்திலிருந்து 43ஆம் வசனம் வரையிலும் வாசிக்கும் போது யோசேப்புக்கு பார்வோனிடத்திலிருந்து ஒரு தயவு கிடைத்தது. பார்வோனுக்கிட்ட இருந்து ஒரு தயவு கிடைத்தது. இந்த பார்வோன் கிட்ட இருந்து ஒரு தயவு எப்படி கிடைத்தது அப்படின்னு சொன்னா, பார்வோன் ஒரு சொப்பனத்தை கண்டார். அந்த சொப்பனத்துக்கு விளக்கம் சொல்ல ஆள் தேடுறாரு, யாரும் இல்லை. அந்த வகையில சிறைசாலையிலிருந்து இந்த யோசேப்பு கொண்டு வந்து நிறுத்துறாங்க. அந்த வகையில இந்த யோசேப்பு பார்வோனுடைய சொப்பனத்துக்கு அவர் விளக்கத்தை சொல்லி அர்த்தத்தை சொல்லி ஒரு நல்ல கலக்கத்தை நீக்குகிறார். அந்த நேரத்துல இந்த பார்வோன் இந்த யோசேப்புக்கு தயவு வைத்து இந்த எகிப்து தேசத்துக்கு முழுமைக்கும் அவருக்கு ஒரு அதிகாரத்தை கொடுக்கிறார், அவருக்கு ஒரு போஸ்டிங் கொடுக்கிறாரு, அவரை வாழ வைக்கிறாரு. இந்த பார்வோனே இந்த யோசேப்புக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. அந்த எகிப்து தேசத்துல இந்த யோசேப்புக்கு ஒரு நிலத்தை கொடுக்குறாரு. யோசேப்புக்கு மாத்திரம் இல்லை, அவனுடைய தகப்பன் வீட்டாருக்கும் பிரைஸ்ல பல இடங்களை பிரித்து தந்து அவரை ஆசீர்வாதமாய் நடத்துகிறார். ஆக யோசேப்பு என்கிற ஒரு மனுஷன் தனிப்பட்ட ஒரு மனுஷனாய் இருந்தாலும் இந்த யோசேப்புக்கு போர்த்திப்பார் என்கிற பிரதானியின் இடத்திலிருந்து ஒரு தயவு கிடைக்க பண்ணினார். இரண்டாவதாக சிறைசாலைக்கு அவர் போயிருந்தோம், சிறைசாலை அதிகாரியினிடத்திலிருந்து தலைவனிடத்திலிருந்து ஒரு தயவு கிடைக்க செய்தார். மூன்றாவதாக பார்வோன் கிட்ட போனாரு, பார்வோன் கிட்ட இருந்து இந்த யோசேப்புக்கு ஒரு தயவு கிடைக்க செய்தார். ஆக மனிதர்களுடைய தயவு இந்த யோசேப்புக்கு உண்டாகும்படி செய்தார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில ஒருவேளை தாய் இல்லை, ஒருவேளை தகப்பன் இல்லை, ஒருவேளை கூட பிறந்தவங்க இருந்தாலும் எனக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை என்று சொல்லி நீங்க நம்பினவங்க உங்களை ஏமாத்துறாங்க, எங்களை ஏமாத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லலாம். பிரியமானவர்களே, நீங்க யாரால ஏமாற்றப்பட்டாலும், யாரால நீங்க கைவிடப்பட்டிருந்தாலும், இந்த அருமையான இந்த நேரத்திலும் கூட தேவனுடைய தயவு, தேவனுடைய தயை உங்களுக்கு உண்டாய் இருக்குமே ஆனால் கர்த்தர் உங்களை தேசத்துல உயர்த்துவார். நீங்கள் இருக்கிற ஊர்ல உங்களை உயர்த்துவார். நீங்கள் செய்கிற வேலை ஸ்தலத்துல கர்த்தர் உங்களை உயர்த்துவார். நீங்க இருக்கிற உங்களுடைய குடும்பத்துல தேவன் உங்களை உயர்த்துவார். நீங்கள் இருக்கிற திருச்சபையில கர்த்தர் உங்களை உயர்த்தி மேன்மைப்படுத்துவார். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த நேரத்துல சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் நிச்சயமாய் உனக்கு தயவு செய்வேன். மனிதனுக்கு ஒரு தயவு செய்கிற ஒரு வார்த்தையை நாம் கேட்டிருந்தாலும், தாவீது மேவிபோசேத் என்று சொல்லப்படுகிற இந்த மனுஷனுக்கு ஒரு தயவு செய்தாலும், தேவனாகிய கர்த்தர் நமக்கு தயவு செய்ய எவ்வளவு வல்லமையுள்ளவராய் இருக்கிறார் என்பதை வேதம் அழகாய் நமக்கு வலியுறுத்தி காட்டுகிறது. பிரியமானவர்களே, தேவன் கிட்ட இருந்து உங்களுக்கு தயவு இருந்தா லோன் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சாங்ஷன் ஆகும். கர்த்தருடைய தயவு உங்களுக்கு இருந்தா வேலை ஸ்தலத்துல உங்களுக்கு நல்ல ப்ரொமோஷன் உண்டாகும். தேவனுடைய தயை உங்களுக்கு இருந்தால் நீங்கள் போகிற இடத்துல, கேட்கிற இடத்துல, விரும்புகிற காரியத்துல உங்களுக்கு வெற்றியும் ஆசீர்வாதமும் நல்ல ஒரு விடுதலையும் நன்மையும் உண்டாகும். பிரியமானவர்களே, இந்த தயை உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நிச்சயமாய் உனக்கு நான் தருவேன் என்று. ஆக பிரியமானவர்களே, இந்த 4ஆம் மாதத்துல முதல் வாரத்துல ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், அந்த செட்டைகளின் நிழல் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்றார், நீ பயப்படாதே, நான் நிச்சயம் உனக்கு தயவு செய்வேன். எந்த விஷயத்துல எந்த காரியத்துல தயவு செய்ய வேண்டும் என்று நீங்க நினைக்கிறீங்களோ விரும்புறீங்களோ அந்த விஷயத்துல அந்த காரியத்துல உங்களுக்கு நிச்சயமாய் ஆண்டவர் தயவு செய்யும்படியாய் ஆண்டவர் கிருபை செய்வார். ஜெபிக்கலாமா? ஒருவேளை நான் ஜெபிக்கும் போது நீங்க ஜெபத்தோடு கூட நீங்க சேர்ந்து செயல்படுங்க. ஆண்டவரே, நான் நினைச்சிருக்கிற இந்த விஷயத்துல எனக்கு ஒரு தயவு பாராட்டுங்க, தயவு கிடைக்க செய்யுங்க என்று சொல்லும்போது நீங்க என்னோட கூட சேர்ந்து ஜெபிக்கும் போது கர்த்தர் உங்களுக்கும் நீங்க நினைக்கிற காரியத்துல ஒரு தயவை ஆண்டவர் உங்களுக்கு தருவார். ஜெபிக்கலாம் என்னோடு கூட சேர்ந்து. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. நன்மையான கர்த்தாவே, இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இந்த செட்டைகளின் நிழல் ஆண்டவர் நிகழ்ச்சியின் மூலமாய் ஆண்டவரை இப்பொழுதும் உம்முடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. குடும்பத்தை ஆசீர்வதியும் ஆண்டவரே. உடைய தொழிலை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உடைய வேலைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. கர்த்தாவே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற, இந்த ஜபத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற யாராய் இருந்தாலும் சரி ஆண்டவரே, தேவனாகிய கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு எந்தெந்த விஷயத்துல எந்தெந்த காரியத்துல தயை கிடைக்க வேண்டுமோ அந்தந்த விஷயத்துல தயவு கிடைக்கும்படி உதவி செய்யும் ஆண்டவரே. யார் யாருடைய கண்கள்ல ஆண்டவரே கர்த்தாவின் தயவு கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ, விரும்புகிறார்களோ ஆண்டவரே, அவரவர்களுடைய கண்கள்ல உம்முடைய பிள்ளைகளுக்கு தயவு கிடைக்க உதவி செய்யும் ஆண்டவரே. அதிகாரி கண்கள்ல தயவு கிடைக்க செய்யுங்க, மனிதர்களுடைய கண்கள்ல தயவு கிடைக்க செய்யுங்க ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியங்களில உம்முடைய பிள்ளைகளுக்கு தயவு கிடைக்க செய்யும் ஆண்டவரே. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வியாதியில, பலவீனத்துல, கஷ்டத்துல, போராட்டத்துல, பிரச்சனையில ஆண்டவரே, மன உளைச்சல்ல இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் நிச்சயமாகவே நீர் தயவு செய்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவீராக. ஆசீர்வதியும் உங்க நாமம் ஒன்றை மகிமைப்படுத்திக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமே, ஆமே. God bless you. ஆண்டவர் உங்களை நிறைய ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் உங்களை சந்தோஷப்படுத்துவாராக, உங்களை மேன்மைப்படுத்தி உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless you.